நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படப்பிடிப்பு தளத்திலிருந்து ஒரு சில புகைப்படங்கள் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரல் ஆகிட்டுருக்கு. கூலி படத்தோட ஷூட்டிங்கில் தலைவர் வந்து ஹைதராபாத்தில் பங்கேற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹைதராபாத்தில் தலைவரை பார்க்குறதுக்கு நிறைய ரசிகர்கள் போயிட்டுருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சில முக்கிய புள்ளிகளும் தலைவரை சந்தித்து பேசிகிட்ருக்காங்க. கூலி படத்தோட முதல் கட்ட படப்பிடிப்பு வந்து ஹைதராபாத்தில் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் நடந்துகிட்ருக்கு. அங்கே நிறைய ரசிகர்கள் வந்து தலைவருக்காக காத்திருந்து தலைவருடன் புகைப்படமும் எடுத்து அதை சோசியல் மீடியாக்களில் வெளியிட்டுட்டும் வராங்க. எல்லாருமே ரொம்ப அதிர்ஷ்டக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கூலி படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு வந்து சென்னையில் தான் நடக்க இருக்குது. தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ஒரு ரசிகர் வந்து தலைவருக்கு ரொம்ப பிடிச்ச பாபாஜி சிலையை வந்து கிஃப்டாக வழங்கியிருக்காங்க. தலைவரும் அதை அன்போடு வாங்கி அவருக்கு நன்றியும் சொல்லியிருக்காங்க. தலைவரை பார்த்து சந்தித்து புகைப்படம் எடுத்த இந்த அதிர்ஷ்டக்கார ரசிகர்களுக்கு வாழ்த்துக்கள்.